முருகன் திருவடிகளே சரணம். இன்னைக்கு வந்து என்ன திருப்புகழ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐம்புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய அந்த மனோதிடத்தை கொடுக்குற அந்த திருப்புகழை தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். பாட்டு என்னன்னு பார்க்கலாம். ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நிலை அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தியுனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்து அடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு என் திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதம் எனுற்ற மனம் உந்தனை நினைத்த மனம் அருள்வாயே. மண்டலிக ரப்பகலும் வந்த சுப ரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கிலுயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உணர்வு உற்ற பொருள் அருவாய் அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தனென வெற்றி பெறு கொங்கண கிரிக்குள் வளர் பெருமாளே. இந்த திருப்புகழ் நீங்கள் வந்து படிக்க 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 உங்களோட ஐம்புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய அந்த மனோசக்தி வந்து அதிகரிக்கும். முருகப்பெருமாள் பழனி வாழும் முருகப்பெருமானோட அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். குருவே சரணம்.